வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக.
சரி தலைவர், அந்த சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அந்த பாட்டை பாடுங்க தலைவரை, பாப்போம். அழகான பாட்டு.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆனந்த சிரிப்பு, இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
ஆ பாடுங்க. தப்பா தப்பு தப்பா இருந்தாலும் நீங்க உங்க பாட்டு நல்லா கொஞ்சம் வரிகள் தப்பு இருக்கு இருந்தாலுமே உங்க பாட்டு நல்ல ஸ்வரம் நல்லா தான் இருக்கு.
அவ்வளவுதான், வர வர மாட்டேங்க. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆமா
ஆ
பாடு
சரி சரி தலைவர், நீங்க நீங்க பாடுங்க தலைவர். அவரு அவரு அவர் விட்டதுலன்னு பாடுங்க. வேண்டாமா? பாடாது இல்லையா?
அவர் பாடாரு.
சரி சரி, அப்ப இவர்கிட்ட கேட்போமா பாட்டு?
அவரு மலையாள பாட்டு பாடுவாரு.
மலையாளம் தலைவரை ஒரு பாட்டு பாடுங்க. மலையாளம் பிரச்சனை கிடையாது.
இவரு நான் விடகு பள்ளிக்கூடம் பார்க்குறவரு.
வேண்டாமா? அப்போ அவருக்கு எதிர்பாட்டு நீங்க ஒன்று பாடுங்க.
எனக்கு தெரியாது.
தெரியாது. சரி, எந்த படத்து எந்த
அது க- அது கள்ள பயல், அவன் எல்லாம் பாடுவான்.
அப்படியா? சரி, எந்த நடிகருடைய பாட்டு நல்லா பாப்பிய?
ஆ?
எந்த நடிகருடைய படம் நல்லா பாப்பிய?
அவன் டி ராஜேந்திரன் பாட்டு.
டி ராஜேந்திரா?
இந்த இந்த ராஜேந்திரன், டி ராஜேந்திரன்.
ஓ ஓ இவருக்கு பேரு யாருங்க பார்த்தா தெரியுமே. ஐயோ, டி ராஜேந்திரன். அப்ப நமக்கு மைதிலி என்னை காதலி அந்த படத்துல இருந்து பாட்டு பாடுங்க தலைவரே.
அது தெரியாது, நமக்கு அதெல்லாம் தெரியாது.
தெரியாதா?
உனக்கு என்ன பாட்டு தெரியும் உனக்கு?
தங்கைக்கு ஒரு கீதம் தெரியாது.
ம் அதெல்லாம் தெரியாது நம்ம. அப்படியெல்லாம் பார்க்க
டி ரா எம்ஜிஆருடைய ரசிகர் இல்லையா? சரி, அண்ணனா தம்பி? ஆமா. சரி, அவரை மாதிரி ஒரு தொப்பி வச்சா அழகா இருப்பாரு இல்லையா?
அழகா
சரி தலைவர், அடுத்த ஒரு பாட்டு பாடுங்க. வேண்டாமா? முடிக்கலாமா?
முடியும்.
சரி, ஒரு செய்கை வெற்றி உண்டாகட்டும்.